கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே காதல் கணவர் மற்றும் மூன்று குழந்தைகளை விட்டுவிட்டு பதினெட்டு லட்சம் ரூபாய் பணம், பதினைந்து சவரன் தங்க நகையுடன் மாயமான பெண்ணை போலீசார் தேடி வருகின்றனர். மேக்கா மண்டபத்தைச் சேர்ந்த விபின் நிஷா கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன் காதல் திருமணம் செய்து கொண்ட நிலையில் விபின் கடன் சுமையால் தவித்து வந்ததாக கூறப்படுகிறது. அதனால் வீட்டை விற்று பதினெட்டு லட்சம் ரூபாய் திரட்டிய விபின் அதனை மனைவியிடம் கொடுத்துவிட்டு சென்னைக்கு பணிக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் வெளியில் செல்வதாக கூறி பணம் மற்றும் நகையுடன் சென்ற நிஷா மாயமானதால் அவரது கணவர் போலீசில் புகார் அளித்தார். குன்றத்தூர் அருகே மது போதையில் இருந்தவரை கட்டையால் தாக்கி கொலை செய்த வழக்கில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குன்றத்தூர் அடுத்த கோவூர் பகுதியில் சாலை ஓரத்தில் மது போதையில் படுத்திருந்த யுவராஜுக்கும் கணேசன் என்பவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது கணேசன் மற்றும் அவருடைய நண்பர்கள் சேர்ந்து கட்டையால் தாக்கியதால் யுவராஜ் பலியானார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் கணேசன் மற்றும் அவருடைய நண்பர்கள் ஐந்து பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.